கும்பராசிரியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முதல் அமோக வெற்றி நிறைந்த லக்கடிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையிருக்கு. அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்த வாரத்துல உங்களுக்கு என்ன லக்கு கிடைக்க வேணும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி ராகுவினுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் எல்லை மீறி போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் கை பணம் கரைவதற்கான வேலையும் இல்லைங்க. அதனால் உங்களுடைய பணம் எதிர்காலத்திற்கென்று சேமிப்பதற்கான ஒரு வழி நிறையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமையிருக்குது. இவ்வளவு நாட்களாக கைப்பணம் எங்கே போயிற்று என்று நீங்களே வியக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு செலவுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவை அனைத்துமே இந்த வாரத்தில் முற்றிலுமாக மாற இருக்குதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. குறிப்பா மூன்றாம் நபரின் தலையீட்டால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதே உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கக்கூடிய ஒரு லக்காக அமைகிறது. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் ஏதோ ஒரு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்திருக்கும். அந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையின் அமோக வெற்றியான ஒரு நாளா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. பண விரயத்திற்கு வழிவகுக்கும் மனதில் நிம்மதி குறைந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள் நீங்க இருக்குதுங்க. தேவையற்ற வாக்குவாதமும் பரஸ்பர குற்றச்சாட்டும் மனதிற்கு வேதனையை ஏற்படுத்தி வந்த நிலையில இந்த வாரத்தில் அவை அனைத்துமே நீங்கி என்னடா நமக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று நீங்களே வியக்கக்கூடிய அளவிற்கு லக்கு நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. சில குடும்பங்கள்ல பாக பிரிவினை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி ஏற்பட்டாலும் உங்களுக்கு பாக பிரிவினையின் காரணமாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் இவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உள்ளது. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் குறிப்பிடும் பட்சத்தில் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து விட்டு இன்னும் நடக்கவில்லையே என்று கவலைப்படுவதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதேபோல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தைரியமாக ஒரு முடிவை நீங்கள் இந்த வாரத்தில் எடுக்கலாம். இருந்தாலும் அந்த முடிவை பற்றி நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை அல்லது முன் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு அதற்கான முடிவை எடுங்க. ஏன்னா இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றமாக அமையிருக்குது. அந்த முடிவு உங்களுக்கு லக் அடிக்கக்கூடிய அளவிற்கு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கும்பராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாகுங்க. ஆதலால் ஜென்ம ராசி தோஷம் சனி பகவானுக்கு கிடையாது. அதற்கு மாறாக அவரது ஜென்ம ராசி சஞ்சார காலம் உங்களுக்கு நன்மையே பெருமளவில் செய்ய இருக்குதுங்க. அதனால் உத்தியோகத்தில் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த அனைத்து இன்னல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அலுவலக பணிகளும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் கூட நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பார்த்து மேலதிகாரி அல்லது நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வையோ அல்லது ஊதிய உயர்வையோ உத்தியோகத்தில் சில சலுகையையோ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது. அதே போல இத்தருணங்கள்ல இடமாற்றம், துறை மாற்றம் அல்லது ஊர் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தாராளமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒருவேளை நீங்க வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஒரு செயலை முன்னெடுத்து செய்துவிட்டு உடனே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் நீங்கள் உங்களுடைய பணியை சரிவர செய்து வரும்போது நிச்சயம் அதற்கான முன்னேற்றம் உங்களுக்கு தானாக கிடைக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. கும்பராசியை சேர்ந்த ஒரு சிலர் பணியை விட்டு விலகிவிட மனம் துடிக்கும். அவசர முடிவுகளை இப்போதைக்கு எடுக்க வேண்டாங்க. வெளிநாடும் செல்லும் முயற்சியில் கூடுமான வரைக்கும் முன் அனுபவம் உள்ளவர்களிடமே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதேபோல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் அவ்வளவு அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் ஜென்ம ராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடைய தோஷத்தினால் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்குங்க. அதே போல் நிதி நிறுவனங்களும் தக்க தருணத்தில் சலுகைகளை மறுத்துவிட்டு வந்த நிலையில இந்த வாரத்தில் அவர்களே உங்களுக்கு முன் வந்து உதவக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்குது. கூட்டாளிகளினாலும் பண உதவி செய்ய முன்வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில என்ன செய்வது என பல குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சியிலேயே நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமையிருக்குது. அதே போல் சரக்குகளின் தரம் உயர்வு உயர்த்திருப்பினும் லாபம் கிடைக்கும். கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்கு. அதன் காரணமாக வருமானமும் உயர இருக்குதுங்க. எதிர்பார்த்திருந்த கலை நிகழ்ச்சிகள்ல லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல தீர விசாரித்து அதன் பின் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் பாட்டிற்கு தடாலடியாக எந்த ஒரு வாய்ப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். வாய்ப்பை ஏற்றுக்கொள்வதிலும் அதிக கவனம் தேவை என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஜென்ம ராசி சக்தி வாய்ந்த சனி மற்றும் ராகு நிலை கொண்டுள்ளதால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கூடுமான வரையில் உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதால நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. வேறு யாருடைய கருத்துக்கும் நீங்கள் எதிர்கருத்து சொல்ல வேண்டாம். பொறுமை, நிதானம், அமைதி மிக மிக அவசியம். அதே போல் பொது இடங்கள்ல பேசும்போது அதிக கவனம் செலுத்துவது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகர் மட்டுமின்றி இதர கிரகங்களும் உங்களுக்கு அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல ஈடுபாடு குறையுங்க. தரக்குறைவான பழக்க வழக்கங்கள் உள்ள நண்பர்களுடன் நட்புறவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை வெகுவாக பாதித்துவிடும் என கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துது. பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை வயல் பணிகள் ஓயாது பாடுபடும், விளைச்சல் மட்டும் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காதுங்க. ஆனால் லாபம் குறையுமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் அதிக வெயில்கள் பயிர்கள் காய்ந்துவிடும். அதனால் அதற்கு தகுந்தார் பார்த்து கொள்வது நல்லது. கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சக்தி வாய்ந்த சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியங்க. குடும்ப நலன் காரணமாக கவலையும் ஏற்பட்டு உடல் நலனை பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலையும் பணிச்சுமையும் குடும்ப கவலைகளும் ஒன்று சேர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பாதித்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம், திருநள்ளாறு தரிசனம் மிக மிக அவசியம். அவற்றில் ஏதாவது ஒன்றையாவது செய்து வாருங்கள். அதேபோல் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.